இந்த ஃபேம் நிறுவனத்தின் அமைப்பினரால் சந்திக்கப்பட்டு எங்களிடத்தில் இடப்பட்ட கோரிக்கை, இப்படியான மத விழுமியங்களை பற்றி மக்களுக்கு மத்தியிலே ஒரு கருத்தரங்கு செய்ய இருக்கின்றோம். எனவே அதிலே தங்கள் தங்கள் மதம் தங்களுடைய விழுமியங்களை பற்றி, மத நம்பிக்கையை பற்றி என்ன சொல்லுகின்றது என்பதை பற்றி ஒரு 10 நிமிடங்கள் சொல்லப்பட வேண்டும் என்று எங்களுக்கு எடுத்துரைக்கப்பட்டது. எனவே இந்த குறுகிய நேரத்திலே சில விடயங்களை மாத்திரம் தொட்டு செல்லலாம் என்று நினைக்கின்றேன். அந்த அடிப்படையிலே இறைவன் மனிதனை பற்றி குறிப்பிடுகின்ற பொழுது, வலகது கர்ரம்னா பனி ஆதம பில் இல்மி வல் அமல், ஆதமுடைய மக்கள், இந்த உலகத்திலே முதல் முதலாக படைக்கப்பட்ட மனிதன் ஆதம் அலைஹிஸ்ஸலாம், பைபிளிலே ஆதாம் என்று சொல்லப்படும் அவர்கள்தான் இந்த முதல் முதலாக படைக்கப்பட்ட மனிதர். அவருடைய விலா எலும்பிலே இருந்து அவருடைய துணைவியாக ஹவ்வா என்று சொல்லுகின்ற பெண்மணி படைக்கப்பட்டார்கள். அதிலிருந்து தான் இந்த உலகத்திலே மனித குலம் தோன்றியது என்பதை இறுதி வேதமாகி அல் குர்ஆன் குறிப்பிட்டு கொண்டிருக்கின்றது. அந்த அடிப்படையிலே தான் இறைவன் குறிப்பிடுகின்ற பொழுது, ஆதமுடைய மக்களை நாங்கள் சங்கைக்குரியவர்களாக கண்ணியத்துக்குரியவர்களாக ஆக்கி வைத்திருக்கின்றோம். அறிவை கொண்டும் அந்த அறிவின் மூலம் செயற்படக்கூடிய நல்ல செயற்பாடுகளை கொண்டும் நாங்கள் கண்ணியப்படுத்தி வைத்திருக்கின்றோம் என்ற செய்தியை இறைவன் புனித அல் குர்ஆனிலே தெளிவுபடுத்துகின்றான். அதே நேரத்திலே இன்னொரு வசனத்திலே குறிப்பிடுகின்ற பொழுது, ஹலகல் மௌத்த வல் ஹயாத்த லியப்லுவக்கும் ஐயுக்கும் அஹ்சனு அமலா, மனிதனுடைய வாழ்க்கையிலே இந்த உலகத்திலே நாங்கள் மரணத்தையும் வாழ்க்கையையும் ஏற்படுத்தி இருக்கின்றோம். எதற்காக? யார் இந்த உலகிலே நற்கர்மங்கள் செய்கின்றார்கள் என்பதை அவதானிப்பதற்கான ஒரு சந்தர்ப்பமாக களமாக ஆக்கி வைத்திருக்கின்றோம் என்ற செய்தியையும் சொல்லுகின்றான். இதன் மூலம் இந்த உலகத்திலே மனித வாழ்க்கை என்பது இறைவனிடத்திலே பொறுப்பு சொல்ல வேண்டிய ஒரு வாழ்க்கை. ஏதோ இந்த உலகத்திற்கு வந்தோம், பிறந்தோம், வாழ்ந்தோம், எங்களுடைய இனம் சனங்களை பெருக்கினோம், மரணம் வந்துவிட்டது என்று நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள முடியாது. மரணத்துக்கு பின்னால் இன்னொரு வாழ்க்கை இருக்கின்றது என்ற ஒரு நம்பிக்கையிலே தான் அனைத்து சமூகங்களும் சமயங்களும் சொல்லிக் கொண்டிருக்கின்றது. அந்த அடிப்படையிலே இஸ்லாம் மரணத்துக்கு பின்னால் உள்ள அந்த வாழ்க்கை அழிவற்றது, முடிவற்றது, நிலையானது. அதை தயாரிப்பதற்கான சந்தர்ப்பமாகத்தான் இந்த உலகத்திலே எங்களுக்கு வாழ்க்கை தரப்பட்டிருக்கின்றது.
எனவே இந்த உலக வாழ்க்கையை பற்றிய பொறுப்பு இறைவனிடத்திலே நாங்கள் சொல்ல வேண்டும் என்பதை குர்ஆனிலே குறிப்பிட்டுக் கொண்டிருக்கின்றது. ஆகவே அந்த அடிப்படையிலே தான் இஸ்லாமிய அந்த மத மார்க்கத்திலே நம்பிக்கை என்பது ஒரு முக்கியமான அடிப்படையாக வைக்கப்பட்டிருக்கின்றது. இறைவனை பற்றிய நம்பிக்கை மிக முக்கியமான அடிப்படையாக வைக்கப்பட்டிருக்கின்றது. அந்த நம்பிக்கை சிறந்ததாக இருக்கின்ற பொழுதுதான் அவனால் ஆற்றப்படக்கூடிய கர்மங்கள் இறைவனால் அங்கீகாரத்துக்கு உட்படுத்தப்படும் என்பதை குறிப்பிடுகின்றான். எனவே அந்த அடிப்படையிலே இறைவன் யார் என்பதை பற்றி புனித அல் குர்ஆனிலே குறிப்பிடுகின்ற பொழுது, குல் ஹுவல்லாஹு அஹத், நபியே நீங்கள் சொல்லுங்கள், அல்லாஹ் என்பவன் ஒருவன், அல்லாஹு சமத், அவன் மனிதர்களுடைய எந்த தேவையும் அற்றவன், லம் யலித், அவனை யாரும் பெறவும் இல்லை, வலம் யூலத், யாராலும் அவன் பெறப்படவும் இல்லை, வலம் யகுல்லஹு குஃபுவன் அஹத், அவனுக்கு நிகர் யாரும் எந்த ஒரு வஸ்துவும் இந்த உலகத்திலே கிடையாது என்ற நான்கு வரையறைகளை இறைவன் குறிப்பிடுகின்றான். எனவே இந்த வரையறைக்கு உட்பட்ட அடிப்படையிலே தான் ஒரு முஸ்லிம் என்பவன் இறைவனை பற்றிய நம்பிக்கை கொள்ள வேண்டும். எனவேதான் அந்த அடிப்படையிலே முஸ்லிம்களுடைய வாழ்க்கையிலே உருவ வழிபாடு என்பது தடுக்கப்பட்டிருக்கின்றது. அது செயல்முறையிலேயாக இருந்தாலும் சரிதான், நம்பிக்கை ரீதியிலாக இருந்தாலும் சரிதான். படைத்தவன் ஒருவன் இறைவன், அவன் உருவமற்றவன் என்ற நம்பிக்கை முக்கியமானது என்பதை இறைவன் குறிப்பிடுகின்றான். அதேபோன்று முஸ்லிம்களுக்கு வழங்கப்பட்டிருக்கின்ற மிக முக்கியமான ஒரு இறை வேதம்தான் புனிதமான அல் குர்ஆன். 6666 வசனங்களை கொண்ட அந்த அல் குர்ஆன் என்பது இறுதியாக அனுப்பப்பட்ட முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இந்த உலகத்திலே காலத்திற்கு ஏற்ப சந்தர்ப்பத்திற்கு ஏற்ப அந்த குர்ஆன் இறக்கி அருளப்பட்டிருக்கின்றது. அந்த குர்ஆனிலே மனித வாழ்க்கைக்கு தேவையான விழுமியங்கள், பண்பாடுகள், அதே போன்ற விஞ்ஞான கருத்துக்கள், மறுமையை பற்றிய செய்திகள் அத்துணையும் அதிலே சொல்லப்பட்டிருக்கின்றது. எனவே ஒரு இஸ்லாமிய அந்த குர்ஆன் என்பது மனிதர்களுக்கு ஒரு வழிகாட்டியாக இறக்கி அருளப்பட்டிருக்கின்றது என்பது இறை வார்த்தை. ஆகவேதான் ஒரு முஸ்லிம் அந்த குர்ஆனுடைய விழுமியங்களுக்கு ஏற்ப அந்த குர்ஆனை தன்னுடைய உயிரையும் விட மேலாக மதித்து அதிலுள்ள வாழ்க்கையை வாழ வேண்டும் என்ற அந்த கோட்பாட்டை முஸ்லிம்களுக்கு இறைவன் போதித்திருக்கின்றான். எனவே அதற்கு மாற்றமாகவும் இந்த உலகத்திலே மனிதர்கள் வாழலாம், இஸ்லாமியர்கள் வாழலாம், வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனாலும் அதற்கான பொறுப்பு மறுமைக்கு பின்னால், மரணத்துக்கு பின்னால் சொல்லப்பட வேண்டியவர்களாக இருக்கின்றார்கள். எனவே இப்படியாக இறைவனை ஏற்றுக்கொண்டவர்கள், இறை வேதத்தை ஏற்றுக்கொண்டவர்கள், கடைசியாக அனுப்பப்பட்ட அனைத்து நபிமார்களையும் ஏற்றுக்கொண்டு, கடைசியாக அனுப்பப்பட்ட இறை தூதர் முகமது நபி அவர்களையும் ஏற்றுக்கொண்டு அவர்களுடைய வாழ்க்கையை ஏற்றுக்கொண்டவர்கள் மீது இறைவன் சில கடமைகளை கடமையாக்கியிருக்கின்றான். அதிலே ஒன்றுதான் ஐம்பெரும் கடமைகளை பொதுவாக கடமையாக்கப்பட்டிருக்கின்றது. தொழுகை, நோன்பு, ஜக்காத் என்கின்ற ஏழைகளுக்கு கொடுக்கப்பட வேண்டிய அந்த ஏழைகளுக்குரிய வரி, அதே போன்று ஹஜ்ஜு என்று சொல்லுகின்ற 5 கடமைகள் கடமையாக்கப்பட்டிருக்கின்றது. ஒரு மனிதன் இறைவனை பற்றிய நம்பிக்கை கொண்டுவிட்டால், இறைவன் ஒருவன், இணையற்றவன், துணையற்றவன், உருவமற்றவன் என்ற நம்பிக்கை கொண்டு இறுதியாக அனுப்பப்பட்ட முகம்மது நபி அல்லாஹுடைய இறைவனுடைய தூதர் என்ற நம்பிக்கை கொண்டு விட்டால், உள்ளத்தால் நம்பிக்கை கொண்டு நாவினால் சாட்சி கூறிவிட்டால், ஒரு நாளைக்கு 5 நேரம் தொழுவது அவன் மீது கடமையாக்கப்பட்டிருக்கின்றது. அதையும் நிறைவேற்றிவிட்டால் ஜக்காத் என்று சொல்லுகின்ற ஒரு கடமையை இறைவன் முஸ்லிம்கள் மீது கடமையாக்கியிருக்கின்றான். குறிப்பிட்ட சில தானியங்கள் மீது, குறிப்பிட்ட சில பழங்கள் மீது, கனிவர்க்கங்கள் மீது, குறிப்பிட்ட சில உலோகங்கள் மீது அந்த ஜக்காத் என்கின்ற அந்த கடமை கடமையாக்கப்பட்டிருக்கின்றது. இந்த கடமைகளையும் நிறைவேற்றுவதை இஸ்லாம் கடமையாக்கியிருக்கின்றது. அதே போன்று பணத்தின் மீதும் இந்த ஜக்காத் என்கின்ற வரி விதிக்கப்பட்டிருக்கின்றது. தானியங்கள் என்கின்ற பொழுது அரிசி, கோதுமை இவைகள் போன்ற இந்த தானியங்களிலே இருந்து ஒரு மனிதன் அதை விதைத்து அறுவடை செய்கின்ற பொழுது, அறுவடை செய்து அது நீர்ப்பாசனம் செலவுடன் செய்யப்பட்டிருந்தால் 10ல் ஒரு பங்கும், நீர்ப்பாசனம் செலவு இல்லாமல் செய்யப்பட்டிருந்தால் 5ல் ஒரு பங்கும் பங்கீடு செய்யப்பட்ட அந்த ஜக்காத் நிறைவேற்றப்பட வேண்டும் என்றும், அதே போன்று பழங்களாக இருந்தால் பேரீத்தம் கனி, திராட்சை கனி, அது எங்களுடைய இலங்கை திருநாட்டிலே அதை பற்றிய பிரச்சனை இல்லை. அடுத்ததாக உலோகங்களாக இருந்தால் தங்கம், வெள்ளி இது போன்ற உலோகங்களிலே பாவனைக்கு உரிய தங்கத்தை தவிர கிட்டத்தட்ட 8.5 கிராம் தங்கத்தை தவிர மற்ற தங்கங்கள் இருந்தால் 2.5% அதிலே ஜக்காத் வெளிப்படுத்தப்பட வேண்டும் என்றும், பணமாக இருந்தால் அந்த பணத்திலே 2.5% கொடுக்கப்பட வேண்டும் என்றும், ஒரு இஸ்லாமிய இடத்திலே 1 லட்சம் ரூபாய் பணம் இருந்தால் அந்த பணத்திலே இருந்து 2,500 ரூபாய் அந்த வருட முடிவிலே அந்த ஜக்காத்தை வெளிப்படுத்தப்பட வேண்டும் என்று மூன்றாவது கடமையாக கடமையாக்கப்பட்டிருக்கின்றது. நான்காவதாக நோன்பு கடமையாக்கப்பட்டிருக்கின்றது. ஐந்தாவதாக ஹஜ் என்கின்ற மக்காவிலே அமைந்திருக்கின்ற புனித இறை இல்லமாகிய அந்த காபத்துல்லா என்கின்ற அந்த இறை இல்லத்தை வாழ்க்கையிலே ஒரு முறை சென்று தரிசித்து அந்த ஹஜ்ஜுடைய கடமையை, புனித யாத்திரையை செய்ய வேண்டும் என்று இந்த ஐந்து கடமைகள் கடமையாக்கப்பட்டிருக்கின்றது. இதற்கு அப்பால் மனித வாழ்க்கையிலே, இஸ்லாமியருடைய வாழ்க்கையிலே இறைவனால் ஹலால் ஹராம் என்ற ஒன்ற இரண்டு விஷயங்கள் போதிக்கப்பட்டிருக்கின்றது. ஹலால் என்றால் எங்களுடைய இந்த நாட்டிலும் இது சம்பந்தமான பிரச்சனைகள் தான் அண்மை காலங்களிலே ஏற்பட்டு பெரிய பிரச்சனைகள், பிளவுகள் ஏற்பட்டு பல்வேறு விதமான வன்முறைகளுக்குள் இந்த சமூகம் ஆழ்த்தப்பட்டதை நாம் எல்லோரும் அறிவோம். ஹலால் என்கின்ற பொழுது இறைவனால் எவைகளெல்லாம் அனுமதிக்கப்பட்டதோ அது ஹலால் என்ற வார்த்தையை கொண்டு வார்த்தைக்குள் அடக்கப்படும். அதே போன்று ஹராம் என்றால் இறைவனால் தடுக்கப்பட்டது, தடை செய்யப்பட்டது என்ற வார்த்தைக்குள் அது கொண்டு வரப்படும். அந்த அடிப்படையிலே ஹலால் என்கின்ற பொழுது ஒரு முஸ்லிம் அவனுடைய உண்ணுகின்ற உணவும் இறைவனால் வரைமுறை செய்யப்பட்டிருக்கின்றது ஹலால் என்று. அவன் உண்ணக்கூடாத உணவு ஹராம், இறைவனால் தடை செய்யப்பட்டிருக்கின்றது, உண்ணக்கூடாது என்று. அருந்துகின்ற பானங்களாக இருந்தாலும் சரிதான், அணிகின்ற ஆடைகளாக இருந்தாலும் சரிதான், அவன் உழைக்கின்ற செல்வங்களாக இருந்தாலும் சரிதான், இவைகள் அனைத்திலும் ஹராம் ஹலால் என்ற வரையறை இருக்கின்றது. ஒரு இஸ்லாமியன் எல்லாவற்றையும் உழைப்பாக மேற்கொள்ளலாம் என்ற அடிப்படை கிடையாது. வட்டி என்பது வியாபாரத்தை இஸ்லாம் ஆகுமாக்கி இருக்கின்றது. அதே நேரத்திலே வட்டியை தடை செய்யப்பட்டிருக்கின்றது. வட்டி எந்த ரூபத்தில் வந்தாலும் அந்த வட்டியின் மூலம் செய்யப்படுகின்ற அந்த பொருளாதாரம், வியாபாரம் ஹராமானது, தடை செய்யப்பட்டது. அதை எந்த விதத்திலும் அனுமதிக்க முடியாது என்பதை சொல்லப்பட்டிருக்கின்றது. அதே போன்றுதான் சூதாட்டம், இவையும் தடை செய்யப்பட்டிருக்கின்றது. அதே போன்று உணவுகள், உணவு ரீதியிலும் உணவு ரீதியை எடுத்துக்கொண்டாலும் கூட அவன் உண்ண வேண்டிய ஹலாலான உணவுகளையும் குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. சுத்தமான, ஆரோக்கியமான, ஹலாலான செல்வத்தை கொண்டு ஈட்டப்பட்ட, கொள்முதல் செய்யப்பட்ட உணவாக இருக்க வேண்டும். தானாக செத்த பிராணிகளை உண்பது தடை செய்யப்பட்டிருக்கின்றது. அதே போன்று பன்றி போன்ற பிராணிகளுடைய மாமிசம் தடை செய்யப்பட்டிருக்கின்றது. அதே போன்று அருந்துகின்ற பானங்களிலே ஆல்கஹால், மனித புத்தியை பேதலிக்க செய்யக்கூடிய, மாற்றமடைய செய்யக்கூடிய அந்த மதுசாரம் கலந்த பானங்களை தடை செய்யப்பட்டிருக்கின்றது. எனவே இந்த தடை, இப்படியான தடைகள் ஹலால் ஹராம் என்று இரண்டு விஷயங்கள் இருக்கின்றது. அதே போன்றுதான் ஆடை கலாச்சாரங்களிலும் பெண்கள் எப்படி ஆடை அணிய வேண்டும், ஆண்கள் எப்படி ஆடை அணிய வேண்டும் என்ற வரையறையையும் இஸ்லாம் வலியுறுத்தி இருக்கின்றது. இந்த வரையறையும் பேணப்பட வேண்டும். இந்த ஹராம் ஹலால் என்பது ஏவல் விலக்கல் என்ற தமிழ் வார்த்தைக்குள் கொண்டு வரப்படுகின்றது. எனவே இறைவனால் ஏவப்பட்ட இந்த விஷயங்களை சரியான முறையிலே அமுல்படுத்தப்படுகின்ற பொழுதுதான் இறை கட்டளையை அமுல்படுத்தியவனாக, இறை அன்பை பெற்றவனாக, மரணத்துக்கு பின்னால் உள்ள வாழ்க்கையிலே ஒரு சிறந்த நல்ல ஒரு இடத்தை அடைய முடியும் என்பதை இறைவன் குறிப்பிடுகின்றான். எனவே இறைவனால் தடை செய்யப்பட்ட விஷயங்களையும் அவன் தன்னை விட்டும் விலகி இருக்க வேண்டும், விலக்கப்பட்டதாக இருக்க வேண்டும் என்ற விஷயத்தையும் சொல்லியிருக்கின்றான். எனவே இவைகளெல்லாம் மார்க்கத்தினுடைய அடிப்படை விஷயங்கள். இங்கு ஏற்கனவே சொல்லப்பட்டது, நம்முடைய நாட்டிலே மத சுதந்திரம் தரப்பட்டிருக்கின்றது என்று, அது எழுத்து வடிவிலே நாங்கள் இருக்கின்றது என்பதை காணுகின்றோம். ஆனால் யதார்த்தத்திலே கள நிலவரத்திலே அது நடக்கின்றதா என்பதை ஒரு கேள்விக்குறியாகத்தான் இருக்கின்றது. எனவே இந்த ஹலால் ஹராம் பிரச்சனையை வைத்துத்தான் எங்களுடைய நாட்டிலே 2019-20 போன்ற காலகட்டத்திலே இஸ்லாமிய சமூகம் கலாச்சார ஆடையை அணிந்து கொண்டு வெளியிலே செல்வதற்கு பயம், அதே போன்று தங்களுடைய ஹலால் என்ற உணவை உண்ணுவதற்கான சந்தர்ப்பம் மறுக்கப்பட்ட காலம், பெண்கள் இஸ்லாமிய கலாச்சார ஆடைகளை அணிவதற்கு தடுக்கப்பட்ட காலம். அதனுடைய அண்மை சம்பவம்தான் எங்களுடைய திருகோணமலை மாவட்டத்திலே கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சையினுடைய பெறுபவர்கள் கிட்டத்தட்ட 70 மாணவர்களுக்கு இன்னும் வெளியிடப்படாத ஒரு நிலைமை. அதற்குரிய காரணம் அவர்களுடைய கலாச்சார ஆடையை அணிந்து தலையை மூடி எழுதியதன் காரணமாக. ஆனால் எங்களுடைய நாட்டிலே மத சுதந்திரம் இருக்கின்றது என்ற அரசியல் அமைப்பிலே உறுதிப்படுத்தப்பட்டிருக்கின்றது என்ற நல்ல செய்தி இருக்கின்றது. எனவே சட்டங்கள் இருக்கலாம், மனிதர்கள் எப்பொழுது எங்களுடைய நாட்டிலே சுதந்திரமாக நாங்கள் இருக்கின்றோம், எங்களுடைய சமயத்தை பின்பற்றி வாழ முடியும் என்ற நம்பிக்கை மக்களுடைய உள்ளத்திலே எப்பொழுது ஏற்படுகின்றதோ அப்பொழுதுதான் அந்த சுதந்திரத்தை பெற்றவர்களாக நாங்கள் உணர முடியும். ஆகவே இப்படியான நீண்ட ஒரு இந்த மதம் சார்ந்த இஸ்லாமிய மார்க்கம் சார்ந்த இந்த 10 நிமிடத்துக்குள் இந்த உரையை ஆற்ற வேண்டியிருப்பதனால் மிக முக்கியமான இந்த விஷயங்களை நான் தொட்டுச் செல்லுகின்றேன். எனவே இந்த ஹராம் ஹலால் என்ற விஷயங்களும் ஏற்கனவே சொல்லப்பட்டது போன்று இறைவனை எப்படி நாங்கள் நம்பிக்கை கொள்ள வேண்டுமோ அந்த அடிப்படையிலே நம்பிக்கை கொண்டு ஐம்பெரும் கடமைகளையும் சரியான முறையிலே நிறைவேற்றி மனிதன் மனிதனுக்கு செய்ய வேண்டிய கடமைகள் சில உரிமைகள் இருக்கின்றது. அந்த கடமைகள் ஒரு மனிதனுடைய உரிமைகள் மதிக்கப்பட வேண்டும், அவனுடைய உயிர் மதிக்கப்பட வேண்டும், அவனுடைய மானம் மதிக்கப்பட வேண்டும், அவனுடைய சொத்து செல்வங்கள் மதிக்கப்பட வேண்டும். இஸ்லாமியனாக இருந்தாலும் சரிதான், இஸ்லாமியன் அல்லாதவனாக இருந்தாலும் சரிதான். இவைகளுக்கு யாரெல்லாம் பங்கம் ஏற்படுத்துகின்றார்களோ அவன் உலகத்திலே உயிருடன் வாழுகின்ற காலத்திலே சம்பந்தப்பட்ட மனிதனுக்கு அதற்குரிய இவனால் ஏற்படுத்தப்பட்ட அந்த அனர்த்தங்களுக்குரிய அந்த பரிகாரம் செய்யப்பட்டு அவனிடத்திலே மன்னிப்பு கோரப்படுகின்ற பொழுதுதான் இறைவன் இவனை மன்னிப்பதாக இறுதியாக வந்த முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார்கள். எனவே அந்த அடிப்படையிலே ஒரு முஸ்லீம் இந்த உலகத்திலே தன்னுடைய வலிமையை, தன்னுடைய செல்வத்தை, தன்னுடைய அதிகாரத்தை பயன்படுத்தி இந்த உலகத்திலே இறை கட்டளைக்கு மாற்றமாக வாழ்ந்து தப்பித்து கொண்டாலும் கூட இறைவனுடைய நீதிமன்றத்திலே மரணத்துக்கு பின்னால் அவன் தப்ப முடியாது. ஒன்றில் நிரந்தரமான இன்பம் அல்லது நிரந்தரமான துன்பம், இந்த இரண்டில் ஒன்றை அனுபவித்தே தீர வேண்டும். அதற்கு இந்த உலக வாழ்க்கைக்கு அவன் பொறுப்பு செல்ல வேண்டியவனாக இருக்கின்றான் இறைவனிடத்திலே. ஆகவே அந்த அடிப்படையிலே இஸ்லாம் என்பது மற்றவர்களிடத்திலே வன்மமாக இந்த உலகத்திலே சொல்லப்படுகின்றது போன்று இஸ்லாமிய தீவிரமாக சொல்லப்படுகின்ற மார்க்கம் அல்ல. லா இக்ராஹ ஃபித்தீன், மார்க்கத்திலே நிர்பந்தம் பலவந்தம் கிடையாது. லக்கும் தீனுக்கும் வலிய தீன், உங்களுடைய மார்க்கம் உங்களுக்கு, எங்களுடைய மார்க்கம் எங்களுக்கு என்ற ஒரு செய்தியை சொல்லுகின்றது. எனவே மற்ற சமயங்களுடைய விழுமியங்களை மதித்து ஆரோக்கியமாக இந்த உலகத்திலே வாழுகின்ற பொழுதுதான் இறைவனும் ஒரு முஸ்லிமுடைய வாழ்க்கையை அங்கீகரிப்பான், மறுமையினுடைய வாழ்க்கை நல்லதாக இருக்கும் என்ற செய்தியை சொல்லி இந்த இடத்திலே சந்தர்ப்பம் வழங்கியமைக்காக நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி. வஸ்ஸலாமு அலைக்கும்.
Audio Jungle.